Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பேச போறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் நண்பா.
வணக்கம் நண்பா.
இன்னைக்கு ஏடிஎம்கே நியூஸ் பத்தி பேசுவோம். ஏன்னா எப்பவுமே விஜய் திறந்தாலே விஜய் நியூஸ் தான் இருக்குது. இப்போ நீங்க தமிழகம் முழுவதும் தனிப்பட்ட முறையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒவ்வொரு கட்சியோட கிரவுண்ட் லெவல் எப்படி இருக்கு, கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த லெவல்ல இப்போ அதிமுகவை பாஜக பாண்டா அவர்கள் சந்தித்தது, இந்த விஷயம்லாம் எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து திமுக வந்துட்டு பூத் லெவல் வேலையை வந்து எல்லா கட்சிகளுக்கும் முன்னாடியுமே சைலண்ட்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. நிர்வாகிகளை அழைத்து பேசுறது, குறிப்பாக சொல்லணும்னா திருச்சியில் கே நேரு போன்றவர்கள் முன்னணி, ஈவா வேலு அவர்கள் போன்றவர்கள், இல்லை செந்தில் பாலாஜி அவர்கள் போன்றவர்கள்லாம் நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்க, தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குது, அதை எப்படி சரி செய்யணும்னு அந்த இடத்துக்கு அவங்க போயிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாலாவது வர ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேஜ் 1 கட்சி தொடங்குறது, ஸ்டேஜ் 2 பிரச்சாரம் பண்ணுறது, ஸ்டேஜ் 3 கூட்டணி, ஸ்டேஜ் 4 வந்து வேட்பாளர், ஸ்டேஜ் 5 வந்து பூத்துக்கு வாக்காளர்களை வர வைக்கிறது. அப்போ அந்த ஸ்டேஜ் 4 அந்த பூத்துக்கு வாக்காளர்களை வர வைக்கிறது, அந்த தொண்டர்களை வந்து உசுப்பேத்தி விட்டு வேலை செய்வது. இந்த வேலையை வந்து திமுக செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக வந்து என்ன பண்ணுதுன்னா, பிரச்சாரத்தில் அந்த ஸ்டேஜ் 2 இருக்குது பாருங்கள், அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% இடத்துக்கு வந்து சுற்றுப்பயணத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி முடித்து விட்டார். அதாவது பிரச்சாரம், யுக்தி, தேர்தலில் என்ன பிரச்சாரம் ஃபுல் ஸ்விங்கில்.
ஃபுல் ஸ்விங்ல.
அப்போ ஸ்டேஜ் 4 ஒர்க்கை வந்து திமுகவும் ஸ்டேஜ் 2 ஒர்க்கை வந்து அதிமுகவும் கிட்டத்தட்ட 80% முடிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு திராவிட கட்சிகள் தேர்தல் மூடுக்கு போய் ஆல்ரெடி 3 மாதம் ஆகுது. மற்ற கட்சிகள் வந்து இன்னும் வரல. இந்த கட்சியை ஃபார்ம் பண்ண ஸ்டேஜ் 1 எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே சின்னம் இருக்குது. அது சின்னத்தில் ஒரு சிக்கல் இருக்குது. அது தவெக போன்ற புதிய கட்சிகளுக்கோ இல்லை ஆல்ரெடி சிறிய கட்சிகள் நிறையத்துக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரத்தை ரத்து செய்து விட்டுருது. அவங்களோட சின்னம் என்ன கிடைக்கும், இல்லை அவங்களோட அங்கீகாரம் என்ன ஆகுன்றது நம்ம பார்க்கணும். அப்போ ஸ்டேஜ் 1ல் ஓரளவுக்கு எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸ்டேஜ் 2 அதிமுக கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. கூட்டணி என்று வரும்போது அதில் திமுக வந்து வல்லமையாக இருக்குது, வலிமையாக இருக்குது. அது ஆல்ரெடி அவங்க அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுனால ஸ்டேஜ் 3 டிஃபால்ட்டாக அவங்களுக்கு கம்ப்ளீட். அப்போ திமுக பொறுத்தவரை ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 கிட்டத்தட்ட நல்ல பொசிஷனில் இருக்காங்க. அதிமுகவை பொறுத்தவரை ஸ்டேஜ் 2ல் ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஸ்டேஜ் 5 அந்த வாக்காளர்களை கொண்டு வர்றது அது நம்ம கடைசியில் தான் பார்க்கணும். வேட்பாளர் தேர்வு என்பது அந்த ஸ்டேஜ் 4, அந்த ரெண்டு வந்து ஒரு வேக்யூம் இருக்குது. இது வந்து கட்சியை பொறுத்தவரையிலும்
இப்போ திராவிட கட்சிகளை தவிர்த்து விஜய் இப்போ புது ஃபேக்டரா வந்திருக்கிறார்ல. இப்போ இந்த கரூர் விஷயத்தை விட்டுருங்க, இந்த சம்பவம் வர்றதுக்குள்ள என்ன விஷயங்கள் வேணா நடந்திருக்கும், நம்ம பதிவு பண்ணணும். விஜய் ஃபேக்டர் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக அதுவே நம்ம அந்த ஸ்டேஜ்லேயே சொல்லிடலாம். ஸ்டேஜ் 1 கட்சியை ஆரம்பித்தார், கட்சிக்குன்னு ஒரு பாடல், மாநாடு எல்லாம் ஸ்டேஜ் 1 சூப்பர். திராவிட கட்சிகளுக்கு வந்து ஒரு பயத்தையோ ஒரு அச்சத்தையோ தன்னுடைய தொண்டர்கள் அந்த கட்சிக்காரர்களோ இல்லை ரசிகர்களையோ வைத்து ஒரு கூட்டத்தை காட்டி அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜ் 1 பண்ணார். ஸ்டேஜ் 2லுமே பாதி அளவுக்கு சக்ஸஸ் தான். அதாவது திருச்சியில் அசம்பாவிதம் நடக்கலை, நல்ல வேளை தப்பிச்சார். மதுரையில் பெரிய மாநாடு நல்லபடியாக போச்சு. அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் கூட்டம், திருவாரூரில் கூட்டம், அரியலூரில் கூட்டம், அதெல்லாம் ரைட்டு. கரூர் வந்த உடனே ஸ்டேஜ் 2ல் பெரிய பின்னடைவை விஜய் சந்திச்சிருக்கார். ஏன்னா ஸ்டேஜ் 2 என்பது என்னன்னா, திமுக அரசை வந்து விமர்சனம் செய்வது. கூட அதிமுக ஒரு அடி, பாஜக ஒரு அடி. ஏன்னா எல்லா கட்சியும் எதிர்த்து பேசினா தான் நான் ஒரு மாற்று, என்னை நீங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கங்கிறது அந்த ஸ்டேஜ் 2. ஸ்டேஜ் 2வில் பாதி அளவு போன விஜயோட பஸ்ஸு வந்து நடுவில் வந்து பஞ்சர் ஆகி இப்போ மூலையில் நிற்குது. அது எடப்பாடி பழனிசாமி அவங்க பஸ்ஸு பார்த்தீங்கன்னா முழுக்க ஒரு மேரத்தானை முடிச்சுட்டு இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த பஸ்ஸாக ரெஸ்ட் எடுக்கல, காவல்துறையோ இல்லை அரசாங்கமோ இல்லை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவை இருக்கிறதுனால அங்கே இருக்குது. இந்த ஸ்டேஜ் 3, அதாவது கூட்டணி இப்போ என்ன நடக்க போகுது, விஜய் அதில் என்ன முடிவு எடுக்க போகிறார், இல்லை தனியாக தான் போக போகிறாரா அப்படின்றது விஜய்க்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் 3. காரணம் என்னென்னா, ஸ்டேஜ் 4ல் வேட்பாளர் செலவு விஜய்க்கு 234 தொகுதியில் கிட்டத்தட்ட 200 தொகுதிக்கு மேலே நல்ல வேட்பாளர்கள் கிடையாது. நல்ல வேட்பாளர் நான் எதை வைத்து சொல்கிறேன்னா, பணபலம் இல்லாதவர்கள், அரசியல் செல்வாக்கு இல்லாதவர்கள், பூத் லெவலில் அந்த தகுடு தத்துவம் அரசியல் என்று சொல்லுவோம்.
இன்னொன்று முக்கியமா கட்சிக்காக உயிரை கொடுக்குற தொண்டர்கள் ரெண்டு கட்சியில இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் புசி ஆனந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ மாட்டிக்கிட்டீங்கன்னா எனக்கு தெரியாது இவன் தான் பண்ணான் அப்படின்னு மாட்டி விட்டுற.
பொதுச் செயலர் காணும், மாவட்ட செயலரை மாற்றி விட்டுறாரு அவரு.
இது என்ன மாதிரி பண்பு இருக்கு?
அதை தான் சொல்கிறேன்.
எப்படி உன்னை நம்பி கட்சிக்கு ஆள் அனுப்புறது?
அதனால் ஆள் அனுப்புறது. அப்போ ஸ்டேஜ் 3ல் அந்த கூட்டணியில் சிக்கல் இருக்குது, ஸ்டேஜ் 4ல் வேட்பாளருக்கு பிரச்சனை இருக்குது. நீங்கள் வேட்பாளரும் இந்த கூட்டணியை முடிவு பண்ணிட்டீங்கன்னா தான் நீங்கள் 5வது ஸ்டேஜுக்கு போவீங்க. இந்த 3வது ஸ்டேஜ் 4வது ஸ்டேஜ்லையுமே உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னும் போது 5வது ஸ்டேஜில் திமுகவும் அதிமுகவும் பூத் லெவலில் கட்சிக்காரர்கள் வைத்திருக்கிறார்கள். 40-50 வருஷம் அனுபவசாலிகள் அங்கே இருக்கிறாங்க. அவங்களை எதிர்த்து புதுசாக வந்த இளைஞர்கள், குறிப்பாக நெட்டிசன்ஸு, இந்த ஜென்சியால் அரசியல் பண்ண முடியாதுன்றது ஏதோ வந்து தாந்தோணித்தனமான பதில் கிடையாது. தரவுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா Vijay is politically untested and unproven. அவரோட வாக்கு சதவீதம் என்னன்னு தெரியாது.
ஜீரோன்றீங்களா?
ஜீரோ சொல்லலை, அதாவது அவருக்கு என்ன வாக்கு சதவீதம்ன்றது தேர்தல் முடிந்த பிறகு தான் சொல்ல முடியும்.
ஜீரோன்றீங்களா இப்போ வரைக்கும்? அதாவது அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி இது வரைக்கும் எந்த எலெக்ஷனையும் மீட் பண்ணல அவரு.
அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இதுவரை மீட் பண்ணல, அவருக்கு சின்னமே இல்லை. அந்த சின்னத்தை எப்படி நீங்கள் 214 தொகுதி கொண்டு போய் சேர்ப்பீங்க?
அது அவரோட ஸ்ட்ராங் இமேஜ் அவர் கொண்டு போயிடுவாரு.
இல்லைங்க, இப்போ வயசானவர்கள்லாம் இருப்பாங்க, 50 வயசு 60 வயசு தாண்டவங்க.
அது வாட்ஸ்அப்
அவங்க கிட்டலாம் போயிட்டு அவங்க வந்து ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் கை போட்டு பழக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ இல்லை முன்னாள் எம்எல்ஏவோ போயிட்டு தெரிஞ்ச முகம் அவங்க வந்து சாதி ரீதியாக, மக்கள் ரீதியாக, இல்லை அவங்க குடும்ப பின்னணி ரீதியாக, அதாவது ஒரு 300 சாவுக்கு போயிருப்பாங்க, ஒரு 400 கல்யாணத்துக்கு அவங்க கூட இருந்திருப்பாங்க.
தெரிஞ்ச முகம். கரெக்டா சொன்னீங்க இந்த விஷயம்.
அப்போ அப்படின்னும் போது அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு தேனி ஃபேமிலி பண்ணி தேனி மதுரை எல்லாம் போகும்போது என்னப்பா என்னப்பா இன்னும் ஆக வேண்டியதெல்லாம் பாருங்கப்பா.
ஃபேமிலி பாண்டிங் வந்துரு
அந்த எம்எல்ஏ வந்துட்டு அந்த துக்க நிகழ்ச்சியை எடுத்து எடுத்து நடத்துவார். ஒரு கல்யாண வீட்டில் போனால் திடீர்னுன்னா மாவட்டம் வந்துட்டாருன்னொன்னா ஒரு 100 பேர் வருவாங்க. அதை சுற்றி ஒரு சம்பிரதாயம் இருக்கும். அங்கே ஒரு கௌரவத்தை வந்து கொடுப்பாங்க. ஒரு கோயிலில் வந்து ஒரு கூழ் ஊற்றுறது இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஆலயத்தில் வந்து ஒரு பூஜை இருக்கும், இல்லை ஒரு சர்ச்சில் வந்து ஒரு நன்கொடை கொடுத்து அங்கே படிக்க பசங்களை படிக்க, இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில அரசியல்வாதிகள் செய்து வச்சிருப்பாங்க. ஊழல் அப்படின்றத நீங்கள் பேசிக்கிட்டே வந்தீங்கனாலும் கிரவுண்டில் கீழே தொண்டர்கள்கிட்ட குடும்பத்துக்கிட்ட பேஸ்மெண்ட்டில் அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்கா வச்சிருப்பாங்க.
அந்த ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் 5 வரும்போது தாவாக்கா வந்து அங்கே தடுமாறும்.
ஓகே. இப்போ சீமான் அவருடைய இது எப்படி இருக்கு? ஏன்னா அவரோட ஸ்ட்ராங் ஃபோர்ஸ், அவரும் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு மனநிலை ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, என்னோட சமூக மக்கள் குழந்தைகள் எங்கே போகுதுன்னே தெரியல, என் இதுக்கு அந்த இறந்தவர்கள் வீட்டுக்கும் போல, குஷி படம் ரிலீஸ் ஆகுது, அங்கே போய் வைப் பண்ணுறாங்க, என்னோட பிள்ளைகளை என்ன சொல்றதுன்னு சொல்லியிருக்கிறாரு வேதனைப்பட்டு.
இல்லை, சீமான் அவர்களோட ஒரு சில கருத்துலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட புதிய தலைமுறை ஊடகம் வந்து முடக்கப்பட்டிருக்கிற அந்த செய்திக்கு வந்துட்டு இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஒரு ஊடகன்றது வந்து அரசுக்கு சார்பாவோ எதிரோ அதுக்கு உண்டான சுதந்திரத்துக்கு செய்தி வெளியிடணும், இது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை, தமிழ் சமுதாயத்துக்கு இது நல்லதில்லைன்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கு. முதல்ல அதை நம்ம வரவேற்கிறோம்.
ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டு.
எந்த ஒரு ஊடகமே ஒரு வியூஸ் வர்றதுக்கோ அவங்களோட உழைப்பு வேர்வை அதை பற்றி நம்மளோட பத்திரிகையாளரோட உழைப்பு அதில் இருக்குது. அதை கொச்சைப்படுத்தி விட்டு எனக்கு இவர் பிடிக்காத கருத்து சொன்னார்னு சொல்லிட்டு அவர்களை வந்து நீங்கள் முடக்கிறதுன்றது கைது நடவடிக்கை கூட தவறான கருத்து தேசத்துக்கு எதிராக இருக்குன்னா அதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் ஊடகத்தையே முடக்கிறதுன்றது வந்து அது ஒரு நல்ல செயல் அல்ல, ஒரு நல்ல அரசு, எந்த அரசுமே அதை செய்யக்கூடாது அப்படின்றது என்னோட பார்வை. இப்போ சீமான் அவர்களோட அந்த கருத்துக்கு வரும்போது ஸ்டேஜ் 1 ஆல்ரெடி கிளியர் பண்ணிட்டார். அவர் கட்சி பிரபலம், அவருக்கு சின்னம் இருக்குது, அதில் பிரச்சனை கிடையாது. 100 விழுக்காடு ஸ்டேஜ் 1 கிளியர். ஸ்டேஜ் 2 பொறுத்தவரையிலும் பிரச்சாரத்துக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த தொகுதி வேணால் போகலாம், எங்கே வேணால் திருமண கூட்டம் போகலாம். அதுலேயும் அவங்க வந்து சீமான் ஒண்டி இல்லாமல் அடுத்த கட்ட தலைவரை அவர் தயார் பண்ணிட்டார். அதுலேயுமே கிளியர், 80% கிட்டத்தட்ட அவர் கிளியர். திமுகவுக்கு அண்ணா திமுக நிகராக நிற்பார். ஸ்டேஜ் 3 கூட்டணின்னு வரும்போது அங்கே தான் பிரச்சனை. சீமான் அவர்களுக்கு கூட்டணி கிடையாது. அப்போது அந்த 8% வாக்கில் இருந்து அவர் அதை தாண்டி போகிறது அப்படின்னா கூட்டணி வைத்தவர்கள் தான் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் வந்தது
ஆனா அவருடைய பலமே வந்து கூட்டணி வைக்காதது தான் ஒரு விஷயம். ஆனா இனி வரும் காலங்கள்ல அது
அவர் இனிமேல்ட்டு இப்போது ஒரு யதார்த்தத்துக்கு வரும். விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்கிட்ட இருக்க இளைஞர்களையும் கணிசமான ஓட்டு அங்கேருந்து எடுக்க போகிறான்னு ஒரு பேசுபொருள் இருக்குது. அது பேசுபொருளாக இருந்தாலும் கூட அது ஒரு பின்னடைவு தானே. அப்போ கூட்டணின்ற அந்த ஒரு பிரச்சனை எட்டாக்கனியாக தான் அண்ணன் சீமானுக்கு இருக்குது. அது அவருக்கு நல்லதில்லை, அவரோட கட்சிக்காரர்களுக்கு அதை விட மோசமானது. ஏன்னா கூட்டணி பலம் இல்லாமல் வந்து அவர்களால் பூத்துலலாம் வந்து சரி செய்ய முடியாது. நாலாவது வேட்பாளர் அண்ணன் சீமான் என்ன பண்ணுவார்னா, வழக்கமாக பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு அதிகமான சீட்டு கொடுக்குறாரு. அது வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு உள்ளாட்சியில் பண்ணாங்க. நிறைய இடத்துல என்ன ஆகி போச்சுன்னா, கவுன்சிலரோட கணவர், கவுன்சிலரோட கணவரோட தம்பி, கவுன்சிலரோட மகன், கவுன்சிலரோட மாமியார், சாரி மாமனார், இவங்க தான் வந்து அரசியல் பண்ணுறாங்க. இது நீங்கள் சொல்லுங்கள், இது உண்மையிலே வந்து பெண் விடுதலை நோக்கி இது பயணம் பண்ணுற மாதிரி இருக்கா ரிசல்ட்னா? இல்லை. அதாவது அடிப்படையில் அவங்க ஆணோ பெண்ணோ மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கான்றதான் பார்க்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம், பாலினத்தின் மூலமாக கொண்டு வந்தோம். அதுவும் எடுத்துன்னு போயிட்டு 50% வச்சிட்டோம் ஒரே நேரத்தில் உள்ளாட்சியில். அது இன்னும் மேபி படிப்படியாக பண்ணியிருக்கலாம். உதாரணத்துக்கு சென்னை மேயர் பிரியா ஒரு பெண்ணு, பட்டியல் எல்லாம் கொடுத்தீங்க. சென்னை மக்கள்கிட்ட நீங்கள் போய் கேளுங்க, உங்கள் மேயர் எப்படி இருக்காங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக சைதை துரைசாமியோட ஒப்பிடுவாங்க, மா சுப்பிரமணியனோட ஒப்பிடுவாங்க, ஐயா மு க ஸ்டாலினோட ஒப்பிடுவாங்க. ஒப்பிட்டு பார்க்கும்போது மேயரோட செயல்பாடு சரியில்லைன்றதான் பிரதானமான ஒரு பேச்சாக இருக்கும்.
உண்மை நிலவரம்.
உண்மை நிலவரம் இதுதான். இப்போ மழை காலம் வேறு வருது. அப்போது சீமான் அவர்களை பொறுத்தவரையிலும் அந்த ஸ்டேஜ் 3ல் பிரச்சனை, ஸ்டேஜ் 4ல் வேட்பாளர்லேயும் பிரச்சனை, ஸ்டேஜ் 5 வாக்காளர்களை கொண்டு பூத்துக்கு சேர்க்கறது அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி மூன்றாவது பெரிய கட்சி சீமான் அவர்கள் தான். காசு கொடுக்காம ஒரு கொள்கையை ஒண்டி பேசி, தமிழ் தேசியத்தை பற்றி பேசி, எந்த விதமான விளம்பரம் பெருசாக ஒரு மாயையோ இல்லை ஒரு சினிமா மோகமோ எதுவுமே இல்லாமல் ஒரு 8% வாக்கு தமிழ்நாட்டில் வாங்குறது, அறிவு சார்ந்த மக்கள்கிட்ட வாங்குறது விளையாட்டு கிடையாது. அது ஸ்டேஜ் 5 அவருக்கு நல்லா இருக்குது. ஆனால் அவருக்கு பிரச்சனை வந்து ஸ்டேஜ் 3யும் ஸ்டேஜ் 4 தான் பிரச்சனை.
ஓகே, இறுதியா அண்ணா பாஜகவுக்கு வந்து தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க. பட் இருந்தாலும் டெய்லி பேட்டியோ ஒரு நியூஸை ட்ரெண்டிங்ல வச்சிருக்கிறது அண்ணாமலை அவர்கள் தான். இப்போ இந்த மேட்டரை வந்து நான் பார்த்து முடிச்சு தரேன், விஜய் பண்ண தப்பு இல்லைன்னாரு. எப்போ பார்த்தாலும் விஜயை பற்றி என்கிட்டயே கேட்குறீங்கன்ற எரிஞ்சு விடுறாரு. ஸோ அவரோட விஷயம் எப்படி இருக்கும், அவரோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
அது கசியப்பட்ட செய்தி என்னென்னா, அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அதாவது அந்த அசைன்மெண்ட் என்னென்னா, விஜய் அவர்களை சந்தோஷப்படுத்தி அவருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்து பேசி குஷிப்படுத்தி அவருக்கு ஒரு ஆதரவு, ஆங்கிலத்தில் வந்து ஆலிவ் பிரான்ச் என்று சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு நட்புக்காரன் நீட்டி விஜய் அவர்களை எப்படின்னா வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி அதை நோக்கி தான் அவங்களும் பயணம் சொன்னாங்க பாஜகவில்.
குஷிப்படுத்தணும்.
பட் அதில் வந்து அவங்களுக்கு போதிய அளவுக்கு வெற்றி கிடைக்கல. குறிப்பாக ஆதவர்ஜுனா போய் டெல்லியிலலாம் போய் பேசியிருக்காரு. எப்பா நீ எல்லாம் பேசினா வேலைக்காவது போய் உங்கள் தலைவரை வாங்க வர சொல்லுங்கள், விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாரு அப்படின்றதான் முக்கியமாக இருக்குது. அதான் அதுலேயுமே ஒரு பின்னடைவு. ஸோ இந்த விஷயத்தில் வந்து அண்ணாமலை அவர்களுக்கும் சரி ஆதவர்ஜுனா அவர்களுக்கும் பின்னடைவு. ஆனாலும் அதை மறைக்கிறதுக்கு ஒரு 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 பத்திரிகையில் ஒரு பேசு பொருளாக இருக்கணும், அது ஒன்று. இன்னொன்று நம்ம ஊடகத்துக்கு மேலேயே வந்து ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அண்ணாமலை கிட்ட போய் பேசினா எதனா ஒரு கான்ட்ரவர்சியாக ஒன்று பேசுவார், அதை வைத்து ஒரு 6 மணி நேரம் பொழப்பு ஓட்டலாம் அப்படின்ற அந்த ஒரு, ஆமாம் 2 நாளைக்கு டிபேட் பண்ணலாம், மக்கள் பிரச்சனை எவ்வளோ இருக்கும் அந்த சைடில்.
ஒரு 2 நாளைக்கு டிபேட்டு அந்த மைண்ட் செட்ல தான் இருக்காங்க.
ஆமாம், அது வந்து எப்படின்னா, ஆமாம் ஒரு ஒரு சுலபமான ஒரு ஒரு பத்திரிகை, நாங்கள் அதை வெளிப்படையாக சொல்ல, ஆமாம் வாயை போடுவோம்னா ஒரு 2 டைலாக் வரும், அதை வைத்து விவாதம், நேர்பட பேசுகிறது, மறைமுகமாக பேசுகிறது, அப்புறமா வந்து சொல்லதிகாரம், அந்த மாதிரி ஒரு அதுக்கு ஒரு அழகான ஒரு தலைப்பு வைத்து மக்கள் குரல், மக்கள் என்ன நினைக்கிறாங்க, விவாதிப்போம் வாங்க சொன்னேன், அப்படியே பிக் பிரேக்கிங், ஜஸ்ட் பிரேக்கிங், சைடில் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு குக்குன்றதை விட அது ஒரு ஒரு அதை ஒரு காட்சிப்படுத்தி அதை அது மக்கள்கிட்ட கொடுக்கணும்.
சீமான் கிட்டே அதை தான் எதிர்பார்க்கறாங்க. கொஞ்சம் வாயை புடுங்கன்னா ஒன்று சொல்லிடுவாங்க. டைட்டில் சீமான் சொன்னது சரியா, அண்ணாமலை சொன்னது சரியா, ஆளாளுக்கு குக் பண்ணுவாங்க. 2 நாள் ஓட்டிடுவாங்க.
அந்த அந்த அரசியல் அந்த அந்த பத்திரிகை தான் இருக்குது. அதில் என்னென்னா மக்களுக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, விஷயங்கள் இருக்குது.
விஷயங்கள் இருக்கு.
அந்த அதை விட்டு விட்டு அண்ணாமலை பின்னாடி மைக்கு தூக்கிட்டு போகிறது அந்த ஒரு கலாச்சாரமும் இருக்குது.
ஓகே, இறுதியாக முடிக்கிறது கூட ஒரு கேள்வி. நேஷனல் பாலிடிக்ஸ் பேசி ரொம்ப நாளாச்சு. இந்த பீகார் தேர்தல் என்ன மாதிரியான ரிசல்ட்டை கொண்டு வரோம், என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு எதிர்பார்க்குறீங்க? பாஜகவை எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
பாஜகவுக்கு நமக்கு வரக்கூடிய செய்திகள் அங்கே தோற்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி அங்கேருந்து ஃபீல்டு லெவலில் தரவுகள் வருது. தேர்தல் ஆணையோட நன்னடத்தை கேள்விக்குறியாக இருக்குது. அங்கே வந்து குற்றச்சாட்டு அது வந்து தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வந்து இல்லை நாங்கள் செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோன்றாங்க.
ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு
வழக்காடு மன்றம்லாம் போனாலும் வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்க. இதற்கு மேலே வந்து பெருசாக இதற்கப்புறம் யாரும் அதை ஸ்டாப் பண்ண முடியாது. அந்த ப்ராசஸ் செட் ஆகிடும். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நவம்பர் மிடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்துடும். இந்த பீகாரோட தேர்தல் பாஜகவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குதுன்னா தமிழகத்தில் வந்துட்டு அவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு அதிமுக கிட்ட அதிகமான சீட்டு கேட்குறதோ பேரம் பேசுகிறதோ அதெல்லாம் இருக்கும்.
அப்படி தோல்வி பெறும் பட்சத்தில்
தோல்வி பெறும் இடத்துல இன்னும் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அந்த தேர்தல் போயிடுச்சு, அதனால் தமிழ்நாட்டை இன்னும் கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு இங்கே புறப்பட்டு வந்துட்டு தேர்தல் வேலையை இன்னும் மும்முரமாக ஏற்படுத்துவாங்க.
பட் இபிஎஸோட ஸ்டாண்டு வேற மாதிரி இருக்கும்ல, அவரோட ஸ்டைல் மாறிடும்ல.
கண்டிப்பாக இபிஎஸோட ஸ்டைல் மாறிடுங்க.
அவர் நல்ல காலத்திலேயே ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் வேற மாதிரி நடந்துப்பாரு,
இபிஎஸ் வந்துங்க லோஸில் இருப்பார். லாஸ்ட்டில் வந்து என்னது 20 சீட்டா 20 சீட்டா எதுக்கு, எத்தனை பேர் வராங்க, அவ்வளோலாம் இல்லையே அப்படின்னு கம்மி பண்ணுவார்.
டைட் பண்ணாரு,
அதனால் வந்து இபிஎஸ் அவர்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் அந்த சீட்டு பேரன் வரும்போது is a very strong negotiator. ஏன்னா அவங்க கட்சியில் 170 180 சீட்டு நிற்கணுன்ற மாதிரி உறுதியாக இருக்கிறாங்க. யார் வந்தாலும் வரலாம்னா நம்ம வேலை உண்டு, நம்ம பச்சை கலர் பஸ்ஸை தூக்கின்னு அடி ரைட்டு விசிலுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக போயிட்டுருக்காரு. அவர் அவரை நம்பி களத்துக்கு போயிட்டார். இதில் யார் சைடில் கேஷுவாலிட்டினா விஜய் அவர்களை வளர்த்து விட்டு விஜய் கரூர் இன்சிடென்ட் வந்தாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போன்றவர்கள், டிடி அவர்கள் போன்றவர்கள் இன்றைக்கி அந்த ஊடக வெளிச்சம் ஊடக பாய்ச்சல் என்பது குறைந்து விட்டது. அது இன்னும் கொஞ்ச நாள் போக போக விஜய் அவர்கள் லைம்லைட்டில் வரும்போது இவர்களை சுத்தமாக மறந்து விடுவார்கள்.
சுத்தமாக இல்லாமல் போயிட்டான்.
அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு அது ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படும்.
ஸோ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து 2026 தேர்தல் கவுண்டவுன் வந்து டிசம்பர்லேருந்து ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. தேர்தல் ஜுரம் வந்துடும். மக்கள்கிட்ட வந்து நிறைய நிறைய கேள்விகள் கேளுங்க, நிறைய எதிர்பாருங்க. ஏன்னா வரவங்க யாருமே வந்து ஒரு நல்ல அரசியல் எந்த அளவுக்கு பண்ணுறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி மக்கள் கேட்கணுன்றது நம்ம இந்த நேரத்தில் பதிவு புரிஞ்சுக்குவாங்க.
அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க, அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க, அதெல்லாம் ஷார்ப்பு.
கண்டிப்பாக புரியும். நான் என்ன சொல்ல வரேன்றது மக்களுக்கு புரியும். அதனால் ஜனநாயகத்தில் அது ஒரு அங்கமாகி போச்சு. நன்றி உபயதாரர் தேர்தல் ஆணையம்.
ஓகே, உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.